ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் ஹிப்ஹாப் தமிழா நடிக்கும் அடுத்த படத்தோட அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். ஹிப்ஹாப் தமிழா ஆதி இசையமைப்பாளராக எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் மீசைய முறுக்கு படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானாங்க. இவருடைய பல படங்கள் வெற்றி பெற்றாலும் சில படங்கள் அவங்களுக்கு தோல்வியையும் கொடுத்துருக்கு. சமீபத்தில் ஹிப்ஹாப் தமிழா நடித்து வெளியான படம் தான் பிடி சார். இந்த படம் வந்து ரசிகர்களுக்கிடையே பரவலான கவனத்தையும் பெற்றுக் கொடுத்தது. தற்பொழுது ஹிப்ஹாப் நடிக்கும் புதிய படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து வெளியாகியிருக்கு. அந்த போஸ்டர்ல பார்த்தீங்கன்னா துப்பாக்கி, பீரங்கி, குண்டுவெடிப்பு என போர்க்களத்துடன் இருக்கும் காட்சிகள் வந்து அதுல காட்டியிருக்காங்க. இந்த படத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா கடைசி உலக போர் அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காங்க. மேலும் இந்த படத்துல வந்து ஹிப்ஹாப் தமிழா ஆதி நாயகனாக நடிப்பதும் இல்லாம இசையமைப்பாளரும் இவங்களா தான் இருக்காங்க. இது மட்டும் இல்ல, ஹிப்ஹாப் தமிழா ஆதியின் ஹிப்ஹாப் தமிழா என்டர்டைன்மெண்ட் என்ற தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்துல தான் அந்த இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. இந்த கடைசி உலகப்போர் படத்துக்கான மற்ற நடிகர்கள் குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் இந்த படத்தின் முதல் போஸ்டர் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தையும் ஈர்த்துட்டு வந்துட்டு இருக்கு. இது பத்தின விஷயங்களை ஹிப்ஹாப் தமிழா அவங்களோட எக்ஸ் களத்துல வந்து பதிவிட்டிருக்காங்க. ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.